திருப்பூரில் செயற்கை நூலிழை ஆடைகள் தயாரிப்பு அதிகரிப்பால் குளிர்கால ஆடைகளுக்கான ஆர்டர்கள் 45% உயர்ந்துள்ளது.
2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்ற பின் அமல்படுத்தப்பட்ட GST, பண மதிப்பிழப்பு, பருத்தி தட்டுப்பாடு, நிலையில்லாத நூல் விலை உயர்வு உள்ளிட்ட காரணத்தால் திருப்பூரின் பின்னலாடை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நிலை குலைந்தது. இருப்பினும் நடப்பு நிதியாண்டில் 40,000 கோடி ரூபாய் வர்த்தக இலக்கை அடைந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக தற்போது குளிர்கால ஆடைகளுக்கான ஏற்றுமதி ஆர்டர்களும் அதிகரித்துள்ளது. திருப்பூரை பொறுத்தவரை கோடைகால ஆடை ஏற்றுமதி 60% குளிர்கால ஆடை ஏற்றுமதி 40% செய்து வந்த நிலையில் செயற்கை நூலிழை ஆடைகள் தயாரிப்பால் குளிர்கால ஆடை ஏற்றுமதி 45% உயர்ந்துள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சூழ்நிலைகள், அதாவது உலக பொருளாதார சூழ்நிலைகள் மற்றும் வரியில்லா ஒப்பந்தம் மற்றும் அமெரிக்காவுடனான வரி விதிப்பு போன்றவை எல்லாம் சாதகமாக இருப்பதால் இந்த குளிர்கால ஆடை என்பது அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
தமிழக அரசு வந்து இந்த தொழிலுக்கு வந்து சிறப்பு சலுகைகளும் மின் கட்டணத்திலும் சலுகைகளும் இப்படி பல்வேறு சூழல் உருவாக்கி கொடுத்தாங்கன்னா இந்த தொழில் நம்ம தக்க வச்சுக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசு கையில் இருக்குங்க.
இதன் காரணமாக நடப்பாண்டில் 40,000 கோடியை எட்டியுள்ள ஏற்றுமதி ஆர்டர்கள் அதிகரித்து வருவதன் காரணமாக 20% அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகவே பின்தங்கிய மாவட்டங்களில் இந்த தொழிலை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சன் செய்திகளுக்காக திருப்பூரில் இருந்து செய்தியாளர் ராமசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.